கருங்கல் அருகே கல்லூரி விடுதியில் உணவருந்திய நான்கு மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் தனியார் நர்சிங் கல்லூரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் பல்வேறு மாணவிகள் விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்குள்ள கல்லூரி விடுதியில் உணவருந்திய நான்கு மாணவிகளுக்கு திடீரென வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல கல்லூரி நிர்வாகம் அனுமதிக்காததால் மாணவிகள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த வருவாய்த்துறை மற்றும் போலீசார் நான்கு மாணவிகளையும் மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனிடையே மாணவிகளின் பெற்றோரும் போராட்டத்தில் குதித்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய தாசில்தார் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி தீர்வு காண்பதாக கூறியதால் மாணவிகளும் பெற்றோர்களும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.